Tiruppur. திருப்பூரில் பெண்களுக்குள் புதைந்திருக்கும் திறமைகள், தலைமை பண்புகள் மேம்பட, தொழிலில் சாதனையாளராக திகழவும் பெண்களுக்கான சிறப்பு ஆன்மீக பயிற்சி மற்றும் கருத்தரங்கம். இரண்டாயிரம்க்கும் மேற்பட்ட பெண்கள் பங்கேற்பு. திருப்பூர் சோழிப்பாளையம் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி ஸ்ரீ சக்தி வரம் என்கிற பெண்களுக்கான சிறப்பு பயிற்சி மற்றும் கருத்தரங்கம் நடைபெற்றது. இந்த கருத்தரங்கில் தமிழகத்தில் உள்ள கோவை, கரூர், ஈரோடு, திருப்பூர், மதுரை, திருநெல்வேலி உள்ளிட்ட அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் இரண்டாயிரம்க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டனர். இதில் ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவான் சேர்ந்த ஸ்ரீ ஆஷ்ரிதா தாசாஜி அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பு ஆன்மீக வகுப்பில் கலந்து கொண்டு பயிற்சி வழங்கினார். அதில் பெண்களுக்குள் புதைந்திருக்கும் திறமைகள் வெளிப்பட, தலைமை பண்புகள் மேம்பட, பணிபுரியும் துறையில் சாதனையாளராக மலர, பெண்கள் சுதந்திரமாக முடிவெடுக்கும் திறன் பெறவும், ஐஸ்வர்யா அபிவிருத்தி பெற, ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ பயிற்சி அளிக்கப்பட்டது. முன்னதாக சிறப்பு தியானம், யோகா மற்றும் ஆன்மீக சக்தி வளர்ச்சி பெற ஞானமும் தீட்சையும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளர்கள் திருப்பூர் செல்வம் ஜி, தங்கம் மூர்த்தி ஜி, ஈரோடு சாமுண்டீஸ்வரி, அவினாசி பக்தர்கள் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர்.
இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நம்ம ரொம்ப குறிப்பாக மனித வாழ்க்கையில தாயினுடைய கர்ப்பத்துல ஒரு குழந்தை உருவாகும் தருணத்துல வந்து ஐந்து விதமான கட்டங்கள் இருக்கு. இந்த ஐந்து விதமான கட்டங்கள்ல வந்து சில பாதிப்புகள் ஏற்படுது. அந்த பாதிப்புகள் நீங்கப்படும் போது அவங்களுக்கு ஐந்து விதமான சிறப்பு சக்திகள் என்பதை மலர்விக்க முடியும். இந்த ஐந்து விதமான சக்திகள் மலரும் போது அதை ஆதாரப்பட்டு, இந்த சித்திகளை ஆதாரப்பட்டு சக்திகள் ஏற்படும். இந்த சக்திகளை ஏற்பட்டு ஐந்து சாவிகள் கிடைக்கும். இது எல்லாத்தையும் ஆதாரப்பட்டுதான் அவங்களுக்குள்ள ஸ்திரீ சக்தி அப்படின்றது ஏற்படும். ஸ்திரீ சக்தி என்பது மலரும் போது ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் இருக்கக்கூடிய அவனுடைய ஆறு தேவைகள் என்பது அவனுக்கு நிறைவேறும். அந்த ஆறு தேவைகள் நிறைவேறதுதான் வாழ்க்கையினுடைய சகலமுமே. அதனாலதான் ஸ்திரீ சக்தி அப்படின்னா அதுதான் சர்வசக்தி. ஸ்திரீ சக்தி தான் தெய்வ சக்தி.